திருச்செந்தூர் கடல்ல போய் குளிங்க, ராமேஸ்வரம் கடத்துல கடல்ல போய் குளிங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும். நம்பிக்கையோட வருவாங்க. எவ்வளவு பேர் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் ஆஹ் அருள் பாலிக்கும் அந்த இடத்தில் இருக்கும் அந்த கடலில் குளித்து முருகப்பெருமான் அருளால் குழந்தையை பெற்றவர்கள். இப்படி கடலினுடைய அருமை, நீர்நிலை, குளக்கரை அப்படின்ற இந்த அருமைகளை சொல்லி கொண்டு போகலாம். சரிப்பா, நாங்க என்ன பண்ணணும்? அன்று கடற்கரைக்கு குளக்கரைக்கு செல்ல வேண்டும். அன்று நீரை நாம் வணங்க வேண்டும். அதுதான் பிரதானமான விஷயம். ஆஹ் எங்கெல்லாம் பீச் பக்கத்துல அந்த இடத்துல நம்ம இருக்கோமோ போகலாம். கண்டிப்பா அந்த உள்ளூர்ல இருக்கிற கோயில்கள்ல இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தங்கள் அங்க வருவாங்க. நாமும் நீராட வேண்டும், அதுதான் உண்மை. ஆஹ் கொஞ்சம் சைக்கலாஜிக்கலா அல்லது மருத்துவ ரீதியா பார்த்தீங்கன்னா, உப்பு தண்ணியில குளிக்கும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ் போயிடும். அந்த உப்பு அதை அப்சார்ப் பண்ணிக்கும் அந்த நெகட்டிவ் அயான்ஸை அப்படின்றத விஞ்ஞானமும் சொல்லுது. அதனால பஞ்சபூதங்களும் நிரம்ப இருக்கக்கூடிய மண்ணில் நடந்து அங்க இருக்கக்கூடிய உப்பு தண்ணியில குளிக்கும் பொழுது நமக்கான எல்லா பாவங்களும், எதனால பாவங்கள் வந்தா என்ன சொல்றோம்? நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுது. அப்ப மனசுக்குள்ள ஏதோ ஒரு எதிர்மறையான எண்ணங்கள், அதை தான் நெகட்டிவ் தாட்னு சொல்றோம், அது போயிடும். இல்ல குளத்துல போய் குளிக்கிறோம். இல்லைங்க எங்க ஊர்ல குளமும் இல்லை, ஆஹ் கடற்கரையும் இல்லை, நாங்க வெளியூர் இல்ல வெளிநாடு, என்ன செய்யணும்? அன்று மாசி மகத்தன்று விரதம் இருப்பது சால சிறந்தது.